விருத்தாச்சலத்தில் மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் காசநோய் ஒழிப்பு விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. கடலூர் மாவட்ட காசநோய் மையம், கடலூர் அரசு மருத்துவமனை, மங்கலம்பேட்டை வட்டார அரசு மருத்துவமனை சார்பில் மங்கலம்பேட்டை வட்டார அரசு மருத்துவமனை சார்பில் விருத்தாச்சலத்தில் காசநோய் ஒழிப்பு விழிப்புணர்வு முகாம் மற்றும் நடமாடும் எக்ஸ்ரே சிகிச்சை மையம் நடைபெற்றது. விருத்தாச்சலம் செராமிக் தொழிற்பேட்டையில் உள்ள தொழிலாளர்களுக்கு நடமாடும் எக்ஸ்ரே வாகனம் மூலம் காசநோய் இருக்கிறதா என எக்ஸ்ரே எடுத்து ரத்த பரிசோதனை, சளி பரிசோதனை செய்தனர். அப்போது தொழிலாளர்களிடம் காசநோய் குணப்படுத்தக்கூடிய ஒரு நோயாகும், நீண்ட நாள் சளி, எடை குறைவு உள்ளிட்ட அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக அருகில் உள்ள மருத்துவமனைகளுக்கு சென்று காசநோய் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்த முகாமில் மாவட்ட காசநோய் மைய அதிகாரிகள் மற்றும் மங்கலம்பேட்டை வட்டார மருத்துவமனை சுகாதார அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
நாங்கள் வந்து மாவட்ட காசநோய் மையத்திலிருந்தே வந்து உங்களுக்கு ஃப்ரீயான வந்து டிஜிட்டல் எக்ஸ்ரே மூலியமாக அந்த காசநோயுடைய அறிகுறிகள் ஏதாவது இருக்குதான்னு வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக செக் பண்ணுறதுக்கு வந்திருக்கோம். காசநோயுடைய அறிகுறிகள் பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இரண்டு வாரங்களுக்கு மேலே இருமல், சளி, இருமல் அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். அது இல்லாமல் இரவில் பார்த்தீங்கன்னாக்கா குளிர் காய்ச்சல் மாதிரி உங்களுக்கு குளிர் காய்ச்சல் இருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நாள்பட்ட வியாதி இந்த இருமல் இருந்துக்கிட்டே இருக்கும்போது அந்த பிளட்டு, அதாவது அந்த சளியோட பார்த்தீங்கன்னாக்கா பிளட்டு வந்து வரும் உங்களுக்கு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா நல்லா குண்டாக இருப்பாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா வெயிட் குறைஞ்சி நல்லா லீன் ஆகிடுவாங்க. இதெல்லாம் வந்து டிபியினுடைய அறிகுறிகள். இப்போ நீங்கள் செராமிக் தொழிற்சாலையில் வேலை செய்யும் போது பார்த்தீங்கன்னா இந்த டஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சுவாசிக்கும் போது அது நுரையீரலை பா பாதிக்கக்கூடிய நிறைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து நம்முடைய மாவட்ட காசநோய் இணை இயக்குனர் மற்றும் நம்முடைய வட்டார மருத்துவ அலுவலர்களுடைய அறிவுறுத்தலின்படி நாங்கள் வந்து இயர்லி ஒன்ஸ் அல்லது ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து செக் பண்ணுறோம். இந்த கேம்ப் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு நாட்கள் நடந்துட்டு இருக்குது. நேற்று பார்த்தீங்கன்னா விக்ரம் செராமிக்கில் உள்ள தொழிலாளர் உங்களை மாதிரியே தொழிலாளர்களுக்கு எல்லாருக்கும் ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம அபிராமி செராமிக்கில் உள்ள உங்களுடைய மக்களுக்கு வந்து நாங்கள் ஒரு டெஸ்ட்டு சரி அந்த பரிசோதனை வந்து இலவசமாக செல்ஃப் செக் பண்ணுறோம். சப்போஸ் உங்களுக்கு அந்த அறிகுறிகள் இருந்து உங்களுக்கு மேற்கொண்டு இது மாதிரி டிபியினுடைய இன்ஃபெக்ஷன் இருந்து நாங்கள் தெரியப்படுத்திட்டோனாக்கா, கண்டுபிடிச்சிட்டோனாக்கா உங்களுக்கு தொடர்ந்து ஆறு மாதம் சிகிச்சை, இலவசமான சிகிச்சை, மற்றபடி உங்களுக்கு தேவையான ஆறு மாதத்துக்கு தேவையான ஒரு ஐநூறுரூவா பணம், அதாவது மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறுரூபா இந்த நியூட்ரிஷன் சப்போர்ட்டுன்னு சொல்லி மாதம் மாதம் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஒரு ஐநூறுரூவா பணம் கூடிய தகுதிகளை வந்து உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்குறோம். அது இல்லாமல் மற்றபடி நியூட்ரிஷன் சப்போர்ட்டுன்னு சொல்லிட்டு மற்றபடி நம்முடைய பிற நிறுவனங்கள், அதாவது அந்த வாலண்டியர்ஸ், அதாவது என்ஜிஓ, லோட்டரி கிளப், இது மாதிரி ஒரு வாலண்டியர்ஸ்கிட்ட வந்து சத்து பொருட்கள் வந்து உங்களுக்கு வாங்கி கொடுக்குறோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் யாராவது அது மாதிரி இந்த டிபினுடைய சிம்டம்ஸ், அதாவது நாட்பட்ட இரும்பு இரும்பிக்கிட்டே இருப்பாங்க, இரும்பும் போது பார்த்தீங்கன்னாக்கா பிளட்டு வரும், வா அதாவது சளியில் பிளட்டு வரும், ஆள் வந்து நல்லா குண்டாக இருந்துட்டு வெயிட் குறைஞ்சிருப்பாங்க. இந்த காசநோயின்றது பார்த்தீங்கன்னா ஒருவருக்கு ஒருவர் வந்து பரவக்கூடிய நோய். அதாவது இது வந்து சாதாரணமாக ஒரு நபர் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு பதிமூணு பேருக்கு வந்து இந்த நோய் மூலமாக பரப்பி விட்றாங்க, காற்று மூலியமாக பரவக்கூடிய நோய். அதனால் நம்மளை அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு யாராவது டிபினுடைய அறிகுறியில் இருந்தால் நீங்கள் உடனே தெரியப்படுத்தினா அந்த ட்ரீட்மெண்ட்டை சீக்கிரமாக நம்ம கண்டுபிடிச்சி அவங்களுக்கு குண அது குணமாகக்கூடிய வ- வைத்தியத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டோனாக்கா இந்த டிபி வந்து பரவுறதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணுவோம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே நமது இலக்கு வந்து டிபியை வந்து முற்றிலும் ஒழிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாடு அரசாங்கமும் மத்திய அரசாங்கமும் வந்து ஒரு முயற்சியை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. அதான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து முற்றிலும் வந்து காசநோய் இல்லாத தமிழகத்தை உருவாக்கணும்னு சொல்லி நம்ம தமிழக முதல்வர் ஒரு முன்னிறுத்த அறிவுறுத்தலின்படி நம்ம வந்து இந்த காசநோய் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள முற்றிலும் ஒழிக்கப்படணும்னு சொல்லிட்டு இந்த கேம்ப் வந்து மக்களை தேடி மருத்துவன்ற மூலமா உங்களை வந்து வீடு பை வீடாக தேடிட்டு வரோம். அதனால தயவு செய்து உங்களுக்கு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு யாராவது ஒரு அறிகுறிகள் இருந்தால் நீங்கள் உடனே எங்களுக்கு தெரியப்படுத்தணும்.